நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பிஜிடிஆர்பியை பற்றின ஒரு விஷயத்தை இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். அது ஒரு நல்ல செய்தி தான். இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, பழங்குடியின உண்டு உறைவிட பள்ளி நிதியில் லட்சக்கணக்கில் முறைகேடு செய்த ரெண்டு தலைமை ஆசிரியர் சஸ்பெண்டு அப்படின்னு சொல்லிட்டு, கிட்டத்தட்ட ஒரு மாணவருக்கு கொரோனா காலகட்டத்தில் உண்டு உறைவிட பள்ளியில் அந்த உணவுக்காக ஏழாயிரத்தி முந்நூறுரூபா அரசு ஒதுக்கி இருக்கிறது. அதை ரெண்டு தலைமை ஆசிரியர்கள் அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அவங்க சொந்தக்காரங்க, அப்புறமா அந்த சமையலர் எல்லாம் கூட்டு சேர்ந்து அவங்க அவங்க வங்கி கணக்கில் ஊரில் வந்து அவங்க பெற்றோர்கள் வாங்கின மாதிரி கையொப்பம் வாங்கிக்கின்னு கிட்டத்தட்ட பல லட்சமாக மோசடியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இது எந்த மாவட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீலகிரி மாவட்டத்தில் ஆதி திராவிடர் பழங்குடியின பள்ளிகளில் உண்டு உறை உறைவிட பள்ளியில் இந்த மாதிரியான மோசடி நடைபெறுகிறது. இது ஒரு வெக்கக்கேடான கேவலமான ஒரு விஷயம். ஊதியம் ஆசிரியர்களுக்கு ஏற்கனவே அதிகம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது சொல்கிற நிலையில் இந்த மாதிரி கேவலமான விஷயத்தில் ஈடுபடுறது அது எவ்வளோ சூடு சொரணை கெட்டத்தனான்னு தெரில. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, கல்வித்துறையில் மட்டும்தான் ஊழல். இந்த ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்கள் தான் வந்து எங்கேயும் லஞ்சம் வாங்குற மாதிரியான சூழல் இருக்காது அப்படிங்கிற ஒரு இதை வந்து இவனுங்க வந்து கெடுத்துட்டானுங்க. அந்த தலைமை ஆசிரியர்கள் யார் யார் அப்படின்னு சொன்னால், பாக்கிய சேனன், சேகர் அப்படின்னு ஒரு ரெண்டு ஆசிரியர், அவர்கள் மேலே சஸ்பெண்ட் செஞ்சுருக்கிறாங்க அவங்கள. அடுத்ததாக நேற்றை பொறுத்தவரை பிஜிடிஆர்பி பற்றி டாக்டர் ராமதாஸ் மருத்துவர் ஐயா அவங்க அவங்க வந்து அறிக்கை கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த தீர்ப்பு வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும், அது உங்களுக்கு நல்லா தெரியும், உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அதில் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு பேர் பிசியில் எம்பிசியில் சாரி எம்பிசியில் எண்பத்தி மூணு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மொத்தமாக. எஸ்சியில் ஒரு பதினாறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பு தெரியும். இடஒதுக்கீடு பிரச்சனை, அது பொதுப்பிரிவில் வரவங்களை வந்து கோட்டாவிலையும் இடஒதுக்கீட்லேயும் இடஒதுக்கீட்டில் வர வேண்டியவங்களுக்கு பணி வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல்லையும் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தோம், நல்ல தீர்ப்பு கொடுத்தோம். அடுத்த தமிழக அரசு அது இல்லாமல் மேல்முறையீடு உச்ச உச்சநீதிமன்றத்தில் கொண்டு போய் அந்த உச்சநீதிமன்றம் சாதகமான தீர்ப்பை கொடுத்துருக்குது. அதை அவங்க நிறைவேற்ற சொல்லி நேற்று தான் அவர் வந்து அறிக்கை விட்டுறாரு. கிட்டத்தட்ட தீர்ப்பு வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது, அது எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில் மட்டுமில்லை, எக்கனாமிக்ஸு, பொலிட்டிக்கல் சயின்ஸு, ஜியாகிரஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் அந்த பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் அதில் இருக்கிறாங்க. P G T R B chemistry pass பண்ணி வச்சவங்கள. சரிங்களா? அதுலேயும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து என்னென்ன கேட்டிங்கன்னா, இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்ன வரைக்குமே எல்லா எக்ஸாம்லேயும் இந்த மெ அவங்க தவறான ஒரு முறையாக தான் பின்பற்றி இருக்கணும் இடஒதுக்கீட்டில். சரிங்களா? அப்படி தான் தோணுது, அப்படி தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க தீர்ப்பு வர வரைக்கும் நியாயப்படுத்தி பேசுனதில் அப்படி தான் த தெரியுது, தமிழக அரசு இது மாதிரி தான் ஃபாலோ பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இனி எந்த ஒரு நியமனத்துலேயும் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் படி தான் இருக்கும் அப்படின்னு நம்பலாம். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.